வணக்கம், நான் உங்கள் Buhari Marketing பேசுகிறேன். இப்போது டெல்லி பிஸ்னஸ் ட்ரிப்பை பற்றி நிறையா கொஸ்டின்ஸ் வந்து எனக்கு வருது. நிறையா ஃபோன் கால்ஸில் எல்லாமே கேட்குற கேள்வி என்னென்னா, இந்த டெல்லி எதுக்காக போகிறோம், டெல்லி பிஸ்னஸ் ட்ரிப்பு நீங்கள் கூப்பிட்டு போய் என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி நம்மகிட்ட கொஸ்டின்ஸ் நிறையா வருது. நாங்கள் டெல்லி பிஸ்னஸ் ட்ரிப்னு சொல்லி ஆர்கனைஸ் பண்ணி தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து ஆர்கனைஸ் பண்ணி இங்கே அங்கே இருக்கக்கூடிய பிஸ்னஸ் பீப்புள்ஸை, எல்லா கேட்டகரி பீப்புள்ஸ், பிஸ்னஸ் புதுசாக பண்ணுறவங்க, ஏற்கனவே பண்ணிகிட்டு இருக்கவங்க, இல்லை வந்து ஒரு பிஸ்னஸ் ஐடியா வேணும், டெல்லினா எப்படி இருக்கும், டெல்லியில் எங்கெங்கே மார்க்கெட்ஸ் இருக்குது, இந்த மாதிரி எல்லா கேட்டகரி பீப்புள்ஸும் நம்ம இங்கே கூட்டிகிட்டு வரோம். எப்போ வந்தாலும் ஒரு குழுவாக நாங்கள் வந்து ஒரு 15 மெம்பர்ஸ் 20 மெம்பர்ஸ் இங்கே நாங்கள் வரோம். வந்து இங்கே இருக்கக்கூடிய ஹோல்சேல் மார்க்கெட்ஸ்லாம் எங்கெங்கே இருக்குது, எங்கே ரூம் போடலாம், எங்கே தங்கலாம், எப்படி எப்படி என்னென்ன மார்க்கெட்ஸ்லாம் இங்கே இருக்குது அப்படின்னு ஃபுல்லாகவே நம்ம இங்கே இருக்கக்கூடிய மார்க்கெட்ஸ்லாம் அனலைஸ் பண்ணுற மாதிரி நம்ம எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போய் காட்டிடுறோம். இதில் என்ன அப்படின்னாக்கா, வரக்கூடியவங்க அந்த பிஸ்னஸோடைய மார்க்கெட்டை வந்து ஒரு கனெக்டிங் அவங்களுக்கு இதுக்கப்புறம் அவங்களுக்கு ஏற்பட்டுரும். இன்றைக்கி அவங்க பிஸ்னஸ் செய்யலைன்னா கூட நாளைக்கு அவங்களுக்கு பிஸ்னஸ் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்குது. ஏற்கனவே பிஸ்னஸ் செஞ்சுட்டு இருக்கோம், இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. நிறைய இப்போ இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் என்னென்னு நாங்கள் அவங்களுக்கு சொல்லி அடுத்த லெவல் பிஸ்னஸ்க்கு அடுத்த லெவலுக்கு என்னென்ன தேவையோ இங்கே டெல்லியில் இருக்கக்கூடிய அத்தனை அவங்க கூட இருந்து ஒரு சப்போர்ட்டாக அத்தனை வேலைகளும் நம்ம செஞ்சு கொடுக்குறோம். டெல்லி பிஸ்னஸ் ட்ரிப் நீங்கள் வரதுனால உங்களுக்கு அடுத்த லெவலுக்கு நீங்கள் பண்ணக்கூடிய அந்த பிஸ்னஸ் வந்து அடுத்த லெவலுக்கு போகும். இப்போ நீங்கள் வந்து ரீட்டைல் பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா அடுத்து நீங்கள் ஹோல்சேல் பிஸ்னஸ் போகலாம். ஹோல்சேலே பண்ணுறீங்கன்னா பல்காவாக நீங்கள் வந்து இங்கே இருக்கக்கூடிய சைனா இம்போர்ட்டட்ஸ் நிறையா பேர் இருக்காங்க, அவங்கள்ட்ட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி நீங்கள் நம்ம என்ன பண்ணலாம், டெல்லி ரேட்டை நம்ம தமிழ்நாட்டுக்கே கொடுக்க முடியும். இத்தனை நீங்கள் பிஸ்னஸில் அடுத்த லெவல் போகிற வரைக்கும் இந்த டெல்லி பிஸ்னஸ் ட்ரிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது சம்மந்தமாக என்ன கொஸ்டின்ஸ் வேணாலுமே என்னுடைய நம்பர் நான் வந்து வாட்ஸ்அப் நம்பர் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் எனக்கு கால் பண்ணி எனி டைம் எப்போ வேணாலும் நீங்கள் கூப்பிட்டு என்னை கேட்டுக்கலாம். டெல்லி பிஸ்னஸ் ட்ரிப்புக்கு நாங்கள் ஃபுல் சப்போர்ட்டடாக இருப்போம் உங்க கூட. நாங்கள் மாதத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை அந்த மாதிரி வரோம். என்ன கொஸ்டின்ஸ்னாலுமே நீங்கள் கேட்டு கிளியர் பண்ணிக்கலாம். ஓகே, பாய், நன்றி.